சிம்பிளாக ஈஸியாக rice appalam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூழ் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். வெயில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேவைப்படாது, ஒரு ஒரு நாள் மட்டுமே போதும். நமக்கு வந்து காஞ்சுது அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபேன் காற்றுலேயே தான் நம்ம வந்து இதை போட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். நல்லா எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம delhi appalam எப்படி இருக்கும் அதே ப்ரொசீஜர் தான் இதுக்குமே. இதுக்கு இது வந்து தயிர் சாதம், அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம், ஒரு கால் கப் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதுக்கு பேக்கிங் சோடாலாம் எதுவுமே தேவைப்படாது. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுக்கலாம். டைம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் கூட போதும் உங்களுக்கு. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம மிக்சியில் போட்டுட்டு நம்ம அப்பம்லாம் பண்ணுவோம், அந்த அளவுக்கு நம்ம பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக நீங்கள் எடுத்துக்கோங்க போதும். தோசை மாவோட தண்ணியாக இருக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஊற்றும் போதே தெரியும் பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை மூடி புளிக்க வைக்கணும் நம்ம ஒரு எட்டு மணி நேரம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால். இல்லைன்னா நம்ம டைரெக்டாக சின்ன சின்ன பிளேட் எடுத்து அதில் ஊற்றி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். இதுக்கு உப்பு பெருங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், ஜீரகம், ஓமம் எது வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பேஸ்ட் கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இது மாதிரி சின்ன க்ளீனான பிளேட் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பிளேட்டு தான். அப்பளம் வந்து நல்லா பெருசாக வரும், உப்பி வரும். இது மாதிரி நம்ம அப்பத்துக்கு மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஈஸி தான் இது, ரொம்ப அதிகம் இல்லை. அரைக்கரண்டி ஊற்றினாவே போதும். அதே மாதிரி நான் உங்களுக்கு சின்ன சின்ன பிளேட்ஸ் வந்து என்னென்ன இருக்கோ அதில் எல்லாம் வந்து ஊற்றி எப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும்னு காட்டியிருக்கேன். அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு நிமிஷம்தான், அதுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு தேவைப்படும் இது வேகிறதுக்கு. அதே மாதிரி டீமோல்ட் பண்ணுறதும் ஈஸி. பெருசாக மோல்டெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஈவன் உங்களுக்கு இந்த மாதிரி பிளேட் இல்லைனா கூட யூஸ்வலாக நம்ம மூடி பாத்திரம் மூடி வைக்கிற பிளேட் இருக்கும், அதில் கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் கை வலிக்க நம்ம சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெயிலில் ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதில் நீங்கள் ஃப்ளேவர் என்ன ஃப்ளேவர் வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளியாக இருக்கலாம், அதாவது பாலக்கீரையாக இருக்கலாம், பீட்ரூட்டாக இருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் இதில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவுமே நான் போடுறேன்.
பச்சரிசி ஒரு கப் மட்டும் இருந்தால் போதும், கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு அப்பளம் உங்களுக்கு கிடச்சிரும். சின்ன சின்னதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அப்பளம் நம்ம உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது நம்ம பிளேட்டில் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் பண்ணிடுங்க. வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துருங்க, போதும். இது எடுத்தோன்னே தண்ணியில் நீங்கள் போட்டுருங்க. அப்போ ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டாலுமே உங்களுக்கு சீக்கிரமாக காஞ்சிடும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, ஐயோ தண்ணியில் போட்டிருக்கமே தண்ணியில் வந்து ரொம்ப சொத சொதன்னு ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம காய வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சிடும். ஹாஃப் அ டே போதும் உங்களுக்கு வெயில் மட்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜன்னலுக்கு பக்கத்தில் வர வர வெயில்லையே வச்சிங்கனாலும் நல்லா காஞ்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் அது ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே நெக்ஸ்ட்டு நான் ஊற்றி வச்சுட்டேன். ஸ்டீமர் இருந்துன்னா கூட நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வந்து அட் அ டைம் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது வந்து நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக டிமோல்ட் ஆகிடும். இன்னொரு விஷயம், இதில் வந்து எண்ணெயெல்லாம் தடவிடாதீங்க. எண்ணெய் தடவினா என்ன ஆகும்னா அந்த எண்ணெயோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்பளத்தில். நமக்கு ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது அந்த சிக்கு வாசனைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வச்சுருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் டீமோல்ட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே தண்ணி இருக்கும், அதோடையே நீங்கள் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து நல்லா இருக்காது, ஷேப் வராது. என்ன பண்ணணும்னா இந்த பிளேட்டை டீமோல்ட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தொடச்சி அதுக்கப்புறமா ஊற்றுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் எல்லா இடத்துலையுமே ஈவனாக வந்துடும். இது டீமோல்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஜஸ்ட் அந்த எட்ஜஸை மட்டும் ரிமூவ் பண்ணிங்கன்னா அப்படியே அப்படியே கழண்டு வந்துடும். பார்க்கவுமே உங்களுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி நான் ஜவ்வரிசி போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஜவ்வரிசி இல்லைன்னா கோதுமை மாவு போட்டு பாருங்கள், எப்படி வந்துருச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன கப். நமக்கு வந்து சின்ன பிளேட்டு. நமக்கு சின்ன பிளேட்டில் வச்சு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் பெருசு பெருசாக வேக வச்சு எடுத்தேன். இன்கேஸ் உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நீங்கள் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த அப்பளத்தையும் உடச்சி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி அரை மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் பண்ணிடலாம். இது வந்து டீக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூளெல்லாம் தூவி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே சமயம் நீங்கள் வந்து பொரி இருந்துச்சுன்னா பொரியில் வந்து இதை நல்லா நுணுக்கி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு சாட் ஐட்டம் மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே நம்ம இதை எடுத்து அப்படியே திருப்பி போட்டு நான் வெயிலில் வைக்க போகிறேன். இப்போ வந்து நீங்கள் காட்டன் கிளாத்லேயும் போடலாம், இல்லை ஒரு பெரிய பிளேட்லேயும் நீங்கள் போட்டு காய வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரியும் நல்லா நமக்கு வெ வெயில் எல்லாமே எப்படி காஞ்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
நீங்கள் திக்காக ஊற்றுனா என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் காயறதுக்கு டைம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி வராது நல்லா ஒன்றும் இல்லை. நமக்கு கூழ் வடகமே வந்துடும், நல்லா திக்காக இருக்கிற அந்த வடகமே. என்ன அப்படின்னா திக்காக ஊற்றும்போது ஒரு சின்ன பிரச்சனை வரும், இடையில வெடிக்கும், அவ்வளோதான். வெடிக்கும்னா அது வந்து விரிசல் விடும், ரவுண்டாக வராது. நான் வந்து செகண்டே எடுத்து அப்படியே நல்லா வெயிலில் வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் போதும், நல்லா காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து எந்த ஒரு மாய்ஸ்டரும் கிடையாது, அதனால் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் சான்ஸே இல்லை. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு மீடியமான ஆயிலில் போட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உடனே ப்ரௌன் ஆகிடும். அதே சமயம் போட்ட உடனே நீங்கள் கரண்டி எடுத்துட்டிங்கனாலும் ஷேப் வராது. ஸோ அதுவுமே பார்த்துக்கணும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது வந்து நோ ஃபெயில் recipe ன்னு சொல்லலாம். யார் வேணாலும் பண்ணலாம், அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம், பிகினர்ஸ் கூட. ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட அப்சர்வ் பண்ணாது. நம்ம ஊற்றின ஆயில் அப்படியே தான் இருக்கும், நீங்கள் எவ்வளோ அப்பளம் பொரிச்சாலுமே. ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால மொறுமொறுப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நான் உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே சமயம் நான் வந்து இப்படி போட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து எதுவுமே பார்க்காம விட்டுட்டிங்கன்னா விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே சுருண்டு வந்துடும். அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் தெரியும், அந்த ஒரு குழல்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த அப்பளம் குழல் அப்பளம்னு சொல்லுவோம், அதே மாதிரி வரும். இதே மெத்தடு தான் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் தேர்டும் ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கலர் ஜவ்வரிசி அப்பளம் கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நான் போட்டிருக்கேன். கிள்ளு அப்பளம், கிள்ளு வடகம், அதுக்கப்புறம் கூழ் வடகம் எல்லாமே ஈஸியாக போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian food dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand eight thousand recipes step by step photos இருக்கும். ஸோ எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான். ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.